மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். கனமழை எதிரொலி காரணமாக இன்று இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எந்தெந்த மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எந்தெந்த மாவட்டத்தில் இன்று பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை விடப்பட்டிருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பள்ளி கல்லூரிகளுக்கு பார்க்கலாம். கடலூர் மாவட்டம் ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு, விழுப்புரம், தஞ்சாவூர், அதே மாதிரி கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, திருவாரூர், திருவள்ளூர், சிவகங்கை. ஸோ இந்த மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை. பள்ளிகளுக்கு மட்டும் இப்போ மட்டும் விடுமுறை அறிவிக்கப்படுது சென்னை மாவட்டம் மட்டும்தான். வேறு எந்த டிஸ்ட்ரிக்கும் வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கலை. புதுச்சேரி காரைக்காலில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நேற்றே வந்து டிக்ளேர் பண்ணிட்டாங்க பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை. ஸோ இதான் அப்டேட்டு. இன்றைக்கி மட்டும் பதிமூணு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி செய்தி குறிப்பு வெளியாகிருக்கு. ஸோ இந்த அப்டேட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ அடுத்தடுத்து RainHoliday ரிலேட்டடாக அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ அடுத்தடுத்து பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அப்டேட்டை பல்வேறு மாவட்டங்கள் ஒன் பை ஒன்னாக வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. அப்படி அப்டேட் வச்சுன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இமீடியட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத மாணக்கர் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Manakkar Kalvi Malar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. RainHoliday ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் தொடர்ந்து உடனுக்குடன் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். வீடியோவுக்கு முடிஞ்ச வரைக்கும் ஒரு லைக் கொடுங்க. மறக்காத சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம Manakkar Kalvi Malar YouTube சேனலை அடுத்தடுத்து பள்ளி மாணவர்களுக்கு கல்லூரி மாணவர்களுக்கு மழைக்கால விடுமுறையை தொடர்ந்து உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மாணக்கர் ஆசிரியர் யூடியூப் சேனல். ஸோ இதான் அப்டேட்டு. அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் ஒன் பை ஒன்னாக வரும். இப்போ சிவகங்கைக்கெலாம் இப்போ தான் விடுமுறை வந்து அறிவு கொடுத்தாங்க. ராணிப்பேட்டை மாவட்டத்துக்கு நேற்றே வந்து விடுமுறை வந்து கொடுத்துட்டாங்க. அப்போ இன்றைக்கி மட்டும் பதிமூணு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Manakkar Kalvi Malar YouTube channel. So இதான் அப்டேட்டு. நன்றி.